காம சிந்தனையை கட்டுப்படுத்துகிற ஏழு வழிமுறைகள் தாங்க. காமம் அப்படிங்கிறது ஒரு கொடிய அரக்கன். மனுஷனுக்குள்ள அது அளவா இருந்துச்சு அப்படின்னா அது இன்பம் கொடுக்கும். இல்லை அப்படின்னா நம்மை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சிந்தனைகளை, நம்முடைய தெய்வீகத்தையே அது முழுங்கிடும். அப்ப அந்த காமத்தை, அதனுடைய சிந்தனைகளை கட்டுப்படுத்த ஏழு வழிமுறைகளை தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல எனக்குள்ள இருக்கிற காமம் என்னைய விட என்னுடைய கட்டுக்கு மீறி எல்லை மீறி போகுது, அதனால நான் பாதிக்கப்படுறேன் அப்படிங்கிற மக்களுக்கு தான் இது பொருந்தும். காமம் அப்படிங்கிறது எல்லாருகிட்டையும் இருக்க வேண்டிய, அளவோடு இருக்க வேண்டிய ஒன்றுதான். ஆனா அது மீறி போகும்போது தான், நம்ம பாதிக்கப்படும் போது தான் அதை நாம கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல என்ன அப்படின்னா, எனக்கு காம சிந்தனைகள் அதிகமா இருந்துச்சு இருக்குது அப்படின்னா முதல்ல நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்குள்ள இருக்கிற நல்ல எண்ணங்கள், நம்ம குடும்பத்துல நம்மளுடைய தாய் தந்தையர் கூட, நம்மளுடைய சகோதரிய, நம்மளுடைய பந்த பாசமா எவ்வளவு அழகா அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மறுபக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, தன்னுடைய அழகான குடும்பம். அந்த குடும்பத்தை அந்த நேரங்கள்ல நாம நினைச்சோம் அப்படின்னா அந்த எல்லை மீறி போற அந்த காம சிந்தனை கட்டுப்படும். ஏன் அப்படின்னா, தாயையும் தாம் பெற்ற பிள்ளைகளையும் தன்னுடைய சகோதரிகளையும் அந்த பெண்மையின் மகத்துவத்தை நாம உணரும் போது நமக்குள்ள இருக்கிற எல்லை மீறிய அந்த காமம் இருக்குல்ல, அது கட்டுப்படும். நம்ம நமக்குள்ள அந்த சிந்தனைகள்ல இருந்து நாம் அதுல இருந்து கொஞ்சம் நாம விலகி வர முடியும். சரி, ஒண்ணு. இரண்டாவது என்ன அப்படின்னா, காமம் யாரை மூழ்கடிக்கும், யாருக்கு அளவுக்கு அதிகமாக அதனுடைய அந்த போதையை உருவாக்கும் அப்படின்னா, யார் நல் வழியில் நடக்காம தவறான கெட்ட வழிகள்ல, போதை வழிகள்ல இருக்கிற அந்த ஒரு சில மக்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு அதனுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். அவர்கள் இதை சரி செய்ய வேண்டும் என்றால் தன்னுடைய கெட்ட பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கிட்டாலே இதை நாம அவர்கள் சரி பண்ண முடியும். ஏன் அப்படின்னா, நான் சரியா இருந்தேன் அப்படின்னா என்னுடைய உடல், என்னுடைய எண்ணம், சிந்தனை எல்லாம் நல்லா இருக்கும். ஆனா நான் ஒரு போத வஸ்தை எடுக்கும்போது உளவியல் என்னுடைய உடலும் என்னுடைய மனமும் என்னுடைய சிந்தனையும் மாறும். அப்படி மாறிடுச்சு அப்படின்னா என்னால எதையுமே கட்டுப்படுத்த முடியாது. அதுல ஒரு காமமும் எல்லை மீறி போயிடும். அதிகமான தவறுகள் நடக்கிறதுக்கு காரணம் இது போன்ற போதை வஸ்துகளும் ஒரு காரணமா அமையும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது வழி என்ன அப்படின்னா, நான் வணங்குற தெய்வத்தை சிந்தனைகள் அதிகமாக என்னை மீறி போகும்போது உடனுக்கு உடனே இந்த உடலை, இந்த எண்ணத்தை சுத்தம் செய்யறது. எப்படி அப்படின்னா, இரவு நேரங்கள்ல இது போன்ற அதிகமான ஒரு இடையூறு இருக்கு அப்படின்னா உடனே எழுந்து கை கால் முகம் அலும்பி நாம வணங்குற சாமியை நினைச்சு நெற்றியில நாம ஒரு விபூதி எடுத்து நாம பூசினாலே அந்த சிந்தனையானது, அந்த எதிர்மறை சக்தியானது நாம அணியிற அந்த விபூதி அதை சரி பண்ணி குடிப்போம். சரிங்க, இது மூணு. நாலாவது வழி என்ன அப்படின்னா, தனக்குள்ள தனக்குள்ள தனக்கு பாத்தியப்பட்ட அந்த உறவுகளுக்குள்ள அந்த ஒரு அந்த ஒரு இன்பத்தை வெளிப்படுத்துறது. அன்பாக இருந்தாலும், பண்பாக இருந்தாலும், பாசமாக இருந்தாலும், காமமாக இருந்தாலும் அதை கால இடைவெளி அதிகமாக கொடுக்காம தன்னுடைய தனக்கு சொந்தப்பட்ட, தனக்கு உரிமைப்பட்ட அந்த தன்னுடைய மனைவி, தன்னுடைய கணவன் அவர்கள்ட்ட அந்த அன்பை, அந்த அந்த காமங்க, அந்த எண்ணத்தை பரிமாறிக்கொள்வதன் மூலமாக அது அந்த சிந்தனை மேலோங்காம நம்மளால அதை கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். சரி, நாலு. அஞ்சாவது என்ன அப்படின்னா, இல்லைங்க இதெல்லாம் நான் செஞ்சுட்டேன், ஆனா இருந்தாலும் அதிக ஆசை, அதிகமான தவறான வழியில தவறான ஒரு மோகம் வந்து வந்துகிட்டே இருக்கு, எவ்வளவோ செஞ்சாலும் இதை சரி பண்ண முடியல அப்படின்னா அவர்கள் செய்ய வேண்டியது கடுமையான விரதம். ஏழு நாட்கள், பதினோரு நாட்கள், இருபத்தோரு நாட்கள் தெய்வத்தின் மேல யாரு மேல பயம் இருக்கோ, அச்சம் இருக்கோ, யாரை மதிக்கிறோமோ அவர்களுக்கு, அவர்களை நினைச்சு அவர்கள் பிடிக்கிற அந்த கடுமையான விரதம் இருக்குல்ல, அதை அவர்களை சரி பண்ணி கொடுக்கும். நமக்குள்ள நாமே அந்த ஒரு கட்டுப்பாடை ஏற்படுத்த முடியும். சரி, அஞ்சு. ஆறாவது என்ன? இல்ல இருந்தாலும் இதெல்லாம் என்னால நீங்க சொன்ன எதையுமே செய்ய முடியல, ஆனா இருந்தாலும் அந்த எண்ணங்கள் அனுதினமும் வந்துகிட்டே இருக்கு வந்துகிட்டே இருக்கு, அதை சரி பண்ணவே முடியல. அது காலையில எழுந்தா அந்த எண்ணம் வருது, அதே சமயம் பார்க்கிற பார்வையில் அந்த எண்ணம் உதயமாகுது, எங்க போனாலும் அந்த ஒரு தவறான ஒரு நோக்கம் அது வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா, நாம அந்த நிலையை நாம சரி பண்ணல அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்காது. ஒரு காலகட்டத்துக்குள்ள நம்மளுடைய உடல்நிலை மனநிலை மாறிடும். அதை எப்படியாவது சரி பண்ணணும். அதை எப்படியாவது சரி பண்றதுக்கு உண்டான வேலை என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கை பயணம், நம்மளுடைய வாழ்க்கை தடம், நம்மளுடைய வாழ்க்கை சூழ சூழியல் இருக்குல்ல, இப்ப இப்ப நடைமுறையில இருக்கிறத அதை மாத்தணும், மாத்த முயற்சி பண்ணணும், இருக்கிற சூழ்நிலையை மாற்றணும். வெளியூருக்கு பயணம் செய்கிறது, ஆலயங்களுக்கு பயணம் செய்கிறது, உறவுகளை சந்திக்கிறது, நண்பர்களை சந்திக்கிறது, நமக்கு இருக்கிற அந்த தேவையில்லாத நேரத்தை நாம இதுல செலுத்தாம ஏதாவது ஒரு இடத்துல நாம அதை அந்த நேரங்களை நாம செலவிட்டணும். அது போன்ற நேரங்களை நாம அதை சரி பண்ண முடியும். சரி, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன? காமத்தை கட்டுப்படுத்தும் ஆறாவது வழி என்ன அப்படின்னா, எனக்குள்ள இருக்கிற அந்த குற்ற உணர்ச்சி இருக்குல்ல, என்னுடைய மனசாட்சிட்ட நான் பேசணும். இந்த செயல், இந்த எண்ணம் சரியான மனுஷன் செய்வானா?
இது எனக்கு அழகா? இவ்வளவு காலமா நான் இவ்வளவு இப்ப வரைக்கும் நான் வந்திருக்கேன், ஆனா இப்போது என்னுடைய மனம் தடுமாறுதே, இது உனக்கு அழகா அப்படின்னு என்னுடைய மனசாட்சிக்கிட்ட நான் பேசணும். என் மனசாட்சி என்ன பண்ணும் அப்படின்னா எனக்கு பதில் சொல்லும். முதலே உடனே அதுல இருந்து விட்டு வெளியே வா, உடனே அதுல இருந்து அதை அதை சரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி என்னுடைய மனசாட்சியும் சேர்ந்து எனக்கு அதை ஒரு யுத்தியை கொடுக்கும், ஒரு அழகான ஒரு எண்ணத்தை கொடுக்கும், ஒரு சக்தியை கொடுக்கும். அதனால அதுல இருந்து நான் விட்டு விலகி வர முடியும். என்னுடைய குற்ற உணர்ச்சி என்னை என் மனசாட்சி மூலியமாக அந்த காம சிந்தனைகள்ல இருந்து என்னைய வெளியேற்றும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன? ஏழாவது வழி என்ன? காமத்திலிருந்து, அந்த காம சிந்தனைகளிலிருந்து விடுபட்டு வர ஏழாவது அந்த வழி என்ன அப்படின்னா, நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் அதிகமான எண்ணங்கள், அதாவது அதிகமான நேரங்களை செலவிடுறது. அவர்களுக்காக நம்மை எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு எது போன்ற இது போன்ற நேரங்கள், இது போன்ற சிந்தனைகள், இது போன்ற குழப்பங்கள் எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் நான் உடனடியாக ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நான் செய்யும் போது என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல விஷயம், ஏதோ ஒரு உதவி, அதே சமயம் ஏதாவது ஒரு ஒரு ஆலயம், ஏதாவது ஒரு என்னுடைய உடல்நிலை ஆரோக்கியத்துக்காக அந்த உடனே ஒரு உடற்பயிற்சி, ஒரு தியானம், இது போன்ற செயல்கள் என்னை நானே செஞ்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா இந்த சிந்தனை என்னை முழுங்காமல், என்னை என்னை பாதிக்காமல் நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். இது எல்லாத்தையும் விட காமத்தை கட்டுப்படுத்துற ஒரே வழி என்ன தெரியுமா? ஆன்மீகம், தெய்வ நம்பிக்கை, நமக்குள்ள இருக்கிற தெய்வீகம், நமக்குள்ள இருக்கிற இறை சக்தி. அதை தேடி போகும்போது இது நம்மளை விட்டு விலகிறோம். அப்ப எப்போது இறை சக்தி என்னை சுற்றி நிற்குதோ, நான் பிடிக்கிற கடுமையான விரதம், நான் வணங்குற அந்த தெய்வத்துக்கு நான் சரியா இருக்கணும்னு நான் நினைக்கிற எண்ணம், அந்த செயல் இருக்குல்ல, அந்த செயல் இது போன்ற எண்ணங்கள் என்னை சாட விடாது. இந்த ஏழு வழிகள் தான் நம்மை நாமளே சரி பண்ண கூடிய, நம்மை காக்கும் நம்முடைய தெய்வம் வழிகாற்ற வழிமுறைன்னு சொல்லி இந்த பதிவை இது போன்று ஒரு சில மக்கள், எல்லாரும் இல்ல, ஏதாவது ஒரு சில பேர் அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.